ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகி காலைல 6:30க்கெலாம் ஃபோன் வந்து சாவி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. மணி இப்போ வந்து 7:45. இப்போ தான் 7:35 அந்த மாதிரி தான் முதலாளி அம்மாவே வீட்டிலேருந்து வெளில வந்தாங்க. ஒரு மணி நேரம் வெளியிலே உக்காந்துருந்தேன். அதாவது 6:30 மணிக்கு, 6:30 6:45க்கா நான் வெளில வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7, 7:30க்கு அவங்க வராங்க. ஸோ வந்து கூப்பிட்டு வந்தேங்க. இன்றைக்கி பசங்களை யாரும் கூப்பிட்டு போகிறது இல்லை, எல்லாமே ஒரே வண்டியில் போகிறாங்க போல இருக்குது. அதனால் நான் மட்டும்தான் முதலாளி அம்மாவை கூப்பிட்டுட்டு இங்கே அவங்க ஃபிங்கர் வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இவங்களை கூப்பிட்டு போவோம். போயிட்டு இன்னும் வண்டி எதுவும் சுத்தம் பண்ணலங்க. சும்மா கருப்பு கலர் வண்டியை மட்டும் தொடச்சி விட்டால் போதும். நேற்றும் தொடச்சி தான் விட்டேன். ஸோ இன்றைக்கி தொடச்சி விட்டுட்டு நாளைக்கு கழுவிக்கலாம். சும்மா அந்த கண்ணாடி கிண்ணாடி மட்டும் தொடச்சி விட்டோம்னா க்ளீன் பண்ணிடலாம். சரி, இன்றைக்கி எப்படி டே போகுது அப்படின்றத பார்ப்போம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணலாம். மேடம் கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு பெரிய பையன் அந்த கருப்பு கலர் வண்டியை மட்டும் லைட்டாக தொடச்சேன். அதுக்குள்ளே அவன் வந்துட்டான். ஸோ அதனால் கிளம்பி வந்துட்டேன். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 8:30 ஆக போகுதுங்க. இப்போ நேற்று முதலாளி என்ன சொன்னார்னா, நேற்றுலேருந்து காலையில் வந்து ஒரு 3 பாக்கெட்டு இந்த ஒயிட் குபுஸ் இருக்கும், குபுஸ் பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க, ரொட்டி. ஸோ அந்த 3 பாக்கெட் வந்து ஜமியாலேருந்து வாங்கிட்டு வந்து டெய்லி வந்து திவானியாவில் வைக்க சொல்லிட்டாங்க. அதுதான் இப்போ வந்து கடைக்கு போகிறேன். அதே மாதிரி ஹவுஸ்மேட் வந்து ஒரு டோஸ்ட்டு, அதாவது பிரெட் பாக்கெட் ஒன்று கேட்டாங்க, ஒயிட் பிரெட் பாக்கெட்டு. ஸோ அது ஒன்று வாங்கிட்டு இந்த 3 குபூஸ் பாக்கெட் வாங்கிட்டு இப்போ கடைக்கு போயிட்டு வரலாம். ஸோ அதுதான் இப்போ கடைக்கு தான் கிளம்பிட்டேன். வண்டி வந்து இந்த வண்டியை வார்ம் அப் போட்டிருக்கேன். ஸோ வார்ம் அப்னா எப்பயும் போல் நம்ம வந்து கொஞ்சம் இது பெட்ரோல் வேறு இல்லைங்க, அப்படியே போய் பெட்ரோல் போட்டு அப்படியே வந்துடலாம். பெட்ரோல் போட்டு ஜமியா போயிட்டு வரலாம். வந்துட்டு டிஃபன் எப்பயும் போல் ரொட்டி தான் வந்து டிஃபன் சாப்பிட்லாம் வச்சுங்க. பெட்ரோல் போட்டு இப்போ வந்து வந்துட்டுருக்கேன். இந்த வண்டியில், இந்த வண்டியும் சரி பெரிய வண்டியில ஆனால் இது வரைக்கும் ஆனது கிடையாது. இதை பாருங்கள், இப்போ ஈயில் காமிக்குது. ஃபுல் பண்ணிட்டேன், டேங்க் ஃபுல் பண்ணிட்டேன். 5 தினார் 150 ஃபில்ஸ் வந்துச்சு. பில்லு கூட இங்கே கீழே வச்சுருக்கேன். இதில் வந்து ஏர்லாக் ஆகுதுங்க. அந்த எப்படி சொல்கிறது, அந்த கன்று வச்சோன்னா பட்டு பட்டுன்னு கட் ஆகிடும். நம்ம பிடிச்சிக்கிட்டே நிற்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆட்டி ஆட்டி அந்த ஏர்லாக் ஆகாமல் அளவுக்கு பிடிச்சி பிடிச்சி நிற்க வேண்டியதாக இருக்குது. என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் என்ன ரீசன்னால அந்த மாதிரி ஆகுது, அதை வந்து ரெக்டிஃபை பண்ண முடியுமான்றது தெரியல. அது தெரிஞ்சதுன்னா கூட சொல்லுங்கள் எப்படி பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்னு. நான் என்ன பண்ணுவேன்னா கன்று பிடிச்சிட்டு நிற்பேன். அப்படி இல்லைன்னா வந்து கன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சைடாக தூக்கி அந்த ஓப்பனர் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு மேலே நிற்க வச்சு பண்ணுவேன். அந்த ஃபில் பண்ணுறப்ப அதில் அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் வராது. அதே நிமிஷம் பிடிச்சிட்டு நின்னோன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் கால்வாசி டேங்க் ரொம்பினதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது நின்றுரும் கன்று. ஸோ அந்த மாதிரி தான் ஆகுது.
அது எதனால் ரீசனு, ஏர்லாக்குன்றது தெரியும், அது கிளியர் பண்ண முடியுமான்றதை பாருங்கள். இத்தனைக்கும் நம்ம வந்து ஒரே பெட்ரோல் பங்க்கில் தாங்க பெட்ரோல் போடுறது, வேறு எதுலேயும் போடுறது கிடையாது. அது என்ன ரீசன்னு தெரியல. அந்த கன்று வந்து அப்படியே நிற்க மாட்டேங்குது. லாக் பண்ணி நிற்க வச்சா பிடிச்சிக்கிட்டே நிற்க வேண்டியதாக இருக்குது ஒரு ஆள். ஸோ அதுதாங்க அதனால தான் அங்கே வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம ஜம்மியா வந்துட்டோங்க. ஸோ நம்ம ஏரியாக்குள்ளார வந்தாச்சு, ஜம்மியாக்குள்ளார. சரி வாங்க போயிட்டு குபூஸ் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பலாம். நமாஸ் போயிட்டு வந்துட்டேங்க. நமாஸ் போயிட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நமாஸ் போயிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஹிரானி குபூஸ் கேட்டிருக்காரு, 300 ஃபில்ஸுக்கு ஹிரானி குபூஸு. அதுக்கப்புறம் வந்து 5 பெப்சி 5 கோகோ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம ஜம்மியா கிளம்பலாம். எங்காவது வந்து இன்றைக்கி ஓனர் வந்து மீன் சாப்பிட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இதை பாருங்க, வெளியில் வந்து மீன் வறுத்துட்ருக்காரு எல்லாத்தையுமே. மீன் எறா இதெல்லாம் வறுத்துட்ருக்காரு. இப்போ போய் நம்ம வந்து ரொட்டி வாங்கிட்டு வந்தோம்னா ஓனரு அண்ணன் தம்பிங்க எல்லாம் வந்து உள்ளார உட்காந்து சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ ரொட்டி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. காலையிலுமே ரொட்டி தான் சாப்பிட்டாங்க. இப்போ திருப்பியும் மீனுன்றதால ரொட்டி தாங்க சாப்பிடுவாங்க. மீனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய மீன் இருக்கும் இல்லையா, அந்த மீனில் வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன மீன் இந்த இறாலாம் வச்சு ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. அதுதான் இப்போ வந்து ரொட்டி வாங்க நம்ம கிளம்பிட்டோம். அதே மாதிரி நேற்று வந்து கேரி 4 அவென்யூ மாலில் வந்து இந்த ஹோல்டர் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். இதையும் வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அந்த வியூ காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றதை பாருங்கள். வியூ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஆனால் இப்போ டீ கடையில் யாருமே இல்லைங்க, வெறும் நம்ம முதலாளி வண்டி மட்டும்தான் நிற்கிது டீ கடையில். சரி வாங்க, இதை அப்படியே வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது, அதே மாதிரி இப்போ போகிற வியூவுமே வந்து நான் அதில் ஃபிக்ஸ் பண்ணி நான் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றதை பார்த்து சொல்லுங்கள். Stay tune. Car holder வந்து மிரர் ஹோல்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஓகே, இது நார்மலாக இருக்குது, நல்லா இருக்குது. 2 கேடிங்க இதுவே நம்ம ஊர் காசுக்கு வந்து 540 ரூபா கிட்ட வந்துடுச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் அப்படியே ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணுறேன், எப்படி இருக்குன்றதை பாருங்கள். வியூ நல்லா இருக்கா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குந்துச்சு அப்படின்னா. சில டேஷ்போர்டுமே ரொம்ப ஆடுமோ என்னன்னு தெரியல. வாங்க அப்படியே வந்து டிரைவ் கண்டினியூ பண்ணுறேன், எப்படி இருக்குன்றதை பாருங்கள். வியூ கரெக்டாக இருக்கா? ஓகே ஓகே, அட்ஜஸ்ட்மெண்ட்டு இப்போதைக்கு வைக்கிறேன். நம்ம ஒரு வாட்டி ட்ரைவ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு. சரி வாங்க இப்போதைக்கு கிளம்புவோம். ஏன்னா ஷேக் ஆகும்னு நினைக்கிறேன், ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி தெரியல, லைட்டாக கொஞ்சம் டக்கு டக்குன்ற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க பார்ப்போம். பிஸ்மில்லா. ஆடுதுங்க, எனக்கு கிரிப்பாக இல்லை, லைட்டாக ஆடுது.
ஓனரோட தம்பி வந்துட்டார். வண்டி நான் வெளியில் எடுக்கிறேன், அவர் உள்ளார வராரு. வாங்க, இதாங்க நம்ம ஸ்ட்ரீட்டு. இது உள்ளார வந்தோடனே ஃபஸ்ட்டு ரவுண்டை போட்டு நம்மளுது. அப்படியே ரைட் எடுத்தோன்னா வீட்டுக்கு பேக் சைடு வந்துடும். நம்ம இப்போ திவானியா சைட்லேருந்து போகிறோம். ஸோ இந்த ரவுண்டை போட்டில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகணுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம், போயிட்டு இன்னொரு ரவுண்டை போட்டு வரும். இங்கே பக்கத்து பக்கத்துலேயே 2 3 3 ரவுண்டை போட்டு பக்கத்து பக்கத்துலேயே வந்துடுங்க. ஜமியா வரதால பக்கத்து பக்கத்துலேயே வந்து ரவுண்டு போட்டு வந்துடும். நான் பேசுகிற ஆடியோ கிளியராக இருக்கான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் செக் பண்ணி தான் அப்லோட் பண்ணுவேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஹெட்செட் வேறு போட்டிருக்கேன், அதுவுமே புதுசு தான். நேற்று கேரி 4 போயிட்டு 2 ஐட்டம் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று வந்து ஹெட்செட்டு போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இயர்பட்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அதுவே 5 KD. அப்புறம் இந்த ஹோல்டர் வந்து 2 KD. So இப்போ நேராக போயிட்டு நம்ம குபூஸ் வாங்கிடுவோங்க. குபூஸ் தான் லேட் ஆகும். அங்கேயே பக்கத்துலேயே கூட ஜம்மியாக இருக்குது, அங்கேயே கூட பெப்சி வாங்கிக்கலாம். ஸோ குபூஸ் வந்து டேரெக்டாக நம்ம குபூஸ்க்கு வாங்கிக்கிற ஏரியாவுக்கு போயிடுவோம். இது பெரிய ஜம்மியா, லெஃப்ட் சைடில் பார்க்குறது நீங்கள். நம்ம இங்கே வாங்க போகிறது கிடையாது. அப்படியே வந்து கத்தா 1க்கு போகிறோம், அதாவது பிளாக் 1. எங்கள் ஓனருக்கு வந்து அங்கே வாங்கினா தான் பிடிக்கும். அதனால் இப்போ நம்ம வந்து அங்கே போயிடுறோம். ஸோ இந்த ரவுண்டை போட்டு தாங்க 3வது ரவுண்டை போட்டு. நேற்று வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பேன். ரைட் சைடில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் ஹாஸ்பிட்டலு. ஸோ இந்த வீடியோனா கொஞ்சம் நம்ம தெளிவாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரோடு வியூ காமிச்சு நம்ம போடுறதால இந்த வியூ எப்படி இருக்குது, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சீக்கிரமாக போயிட்டு வரணுங்க, ஏன்னா நம்மளுக்கு லேட் ஆகுது. இன்னொரு 1/4 மணி நேரத்தில் எல்லாம் இன்னும் 12:15 12:15 தான் ஆகுது. நம்ம குபூஸ் வாங்குறதுக்கே லேட் ஆகிடும். ஏன்னா அங்கே கூட்டம் இருந்துச்சுன்னா அதுவே லேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சாப்பிட்றதுக்கு 1 மணிக்கெலாம் சாப்பிட வந்துடுவாங்க. அதனால் நம்ம வாங்கிட்டு போய் சீக்கிரமாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ 2 பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. நம்ம அப்படியே வாங்கிட்டு 2 கடைக்கு போயிட்டு வந்துடுவோம். ஏன்னா பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் வேறு இருக்கான்னு தெரியல, அது வேறு செக் பண்ணணும். ஸோ இந்த ரவுண்டை போட்டு இந்த ரோடு அந்த டிரைவிங் இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம வந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வீடியோவே 3 நிமிஷம் ஆயிடுச்சு. வீடியோ இனிமேட்டு லென்த்தாக வருமோ? இனிமேட்டு வீடியோ வந்து லென்த்தாக வரும்னு நினைக்கிறேன். சரி வாங்க பார்ப்போம். இதாங்க பிளாக் 1 ஸ்ட்ரீட் நம்பர் 1. இந்த ரவுண்ட் அபவுட்டில் லெஃப்ட் எடுத்து வந்தோம் இல்லையா? ஸோ இதில் வந்து குட்டி ஜமியா ஒன்று இருக்கும். அந்த ஜமியாவோட அப்படியே அவுட்டர் லுக் காமிக்கிறேன். நம்ம ஜமியா வந்து பெருசு, இந்த ஜமியா வந்து அப்படியே சின்னது. லைட்டாக ஷேக் ஆகுதுங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை நிற்கிற மாதிரி. ஸோ இந்த லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்கள், இதுதான் வந்து ஜமியா, சின்ன ஜமியா. ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதுதாங்க அது. ஸோ வாங்க இப்போ போயிட்டு நம்ம போய் ஃபஸ்ட்டு குபூஸை வாங்கிட்டு அப்படியே கூல்ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு வருவோம்.
குபூஸ் வாங்கிட்டேங்க, 300 ஃபில்ஸ் குபூஸு. அதே மாதிரி 5 பெப்சி 5 7 அப் வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டேன். வாங்க இப்போதைக்கு கிளம்பலாம், டைம் ஆகுதுங்க. நான் வேறு இப்போ மணி 12:30 ஆகி போச்சு பாருங்கள். சரி வாங்க, நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது வேறு டியூட்டி வரப்போ நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த ஹோல்டர் அப்படியே இதிலே இருக்கட்டும். அவன் இன்னொரு டிரைவர் இருக்கா, அவன் வேறு என்ன சொல்கிறான்னு தெரியல. சொன்னாலும் எனக்கு தேவை மேப்பு பார்க்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு வச்சுக்க வேண்டியதான். அவனுக்கு எனக்கு செட் ஆகாதுங்க. இங்கே வந்து 1க்கு 2 டிரைவர், அதே ஒரே ஊராக இருந்தால் செட் ஆகிடும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இவன் வேறு ஆள், இவன் வந்து 10 வருஷமாக இருக்கான், ரொம்ப சீனியருன்ற மாதிரி இவன் சொல்கிறது தான் சட்டன்ற மாதிரி. அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்குமே நை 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 நைன்னுட்டு இருப்பான். அது வந்து ரொம்ப பிடிக்கல. ஒரு சில விஷயம்லாம் நம்ம இப்போ சொல்கிறோன்னா அது அவன் சொல்கிறது தான் சட்டன்ற மாதிரி பண்ணுறான். அதனால் வந்து நம்மளுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அதுதாங்க வீட்டுக்கு போயிட்டு வேறு டியூட்டி வரப்போ கண்டினியூ பண்ணுறேன். என்ன சாப்பாடு அப்படின்றத பார்ப்போம், வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மதியானம் லஞ்ச் சாப்பிட போகிறோங்க. என்ன சாப்பாடுன்றது பாருங்கள். இன்றைக்கி செம்ம ஸ்பெஷல் சாப்பாடு, எப்பயாவது தான் கிடைக்கும் இந்த மாதிரி. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு. இது நேற்று வச்ச குழம்புங்க, இது இன்றைக்கி வச்சது கிடையாது. நேற்று நைட்டு வச்சாரோ சாயங்காலம் வச்சாரோ. ஸோ நேற்று வச்ச குழம்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுத்தார் இல்லையா, மீன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 எறா, ரெண்டு சின்னதாக இருக்குது, ஒன்று வந்து பெரிய எறா. ஸோ 3 எறா, 2 மீன், கறி குழம்பு வச்சு இன்றைக்கி சாப்பாடு. சரி வாங்க சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக சாப்பிட்ணும். முதலாளி அம்மா வேறு இன்றைக்கி போவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சாப்பிட்டுட்டு என்னன்றது பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் 2 மணிக்கு டியூட்டிக்கு வந்துட்டாங்க. முதலாளி அம்மா வந்திருக்காங்க ஃபிங்கர் வைக்கிறதுக்காக. மணி வந்து 2:20 2:20 ஆகிடுச்சு. ஸோ கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி சாப்பாடு பலமான சாப்பாடு சாப்பிட்டு வந்தோம். இப்போ போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி 9 மணிக்கு வந்து வரலைங்க முதலாளி அம்மா. வந்து 9 மணிக்கு எப்பயுமே போவாங்க, 9:30 மணிக்கு. அது வந்து ஃபோன் பண்ணலை, போகிறப்பையும் சொல்லலை. நம்ம காலையில் வந்து ரிட்டன் போகிறப்ப இந்த மாதிரி 9:30க்கு போகிறேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லலை. அதே மாதிரி ஃபோனும் வரல. அதனால் நம்ம ரூம்லேயே இருந்தாச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நமாஸ் போயிட்டு வந்தோம், சாப்பிட்டோம், அந்த வேலை தான் போச்சு. சரி ஓகே பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியானத்துக்கு அப்புறம் வேறு எதுவும் டியூட்டி வரலைங்க நம்மளுக்கு.
எதுவும் சொல்லலை, ஃபோனும் பண்ணல நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சி நமாஸ் போயிட்டு வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து மணி வந்து 7:15 ஆகுதுங்க. 7:15 ஆகுது. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா ஜம்மியாவுக்கு தான் போகிறோம். ஜம்மியாவுக்கு போயிட்டு இது வந்து இது இருக்கு பாருங்கள், இந்த வந்து காவா. நம்ம வந்து எப்பயுமே வந்து இந்த காஃபி அரைச்சிட்டு வருவோம் இல்லையா, இந்த வாட்டி வந்து ஜம்மியா போயிட்டு பாதி வந்து, அதாவது 10 கிலோ மூட்டை இது. ஸோ 5 கிலோ அரைச்சிக்கிட்டு 5 கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்கிறாரு. ஏன்னா கொஞ்சம் லேட்டாக ஆகிறதால பொறுமையாக செஞ்சுக்கலாம், 5 கிலோ அப்புறமேட்டு பண்ணிக்கலாம், 5 கிலோ மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இப்போ இங்கே ஜம்மியாக்கே போகிறோம். எவ்வளோ ரேட்டுன்னு தெரில. ஸோ அங்கே போயிட்டு ஜம்மியாவுக்கு போயிட்டு அரைச்சிட்டு நம்ம ரிட்டர்ன் வருவோம். சரி வாங்க கண்டினியூ பண்ணுறேன்.
ஜமியா வந்தாச்சுங்க. ஜமியா உள்ளார வந்து இதுதான் வந்து காவா கடை. ஸோ இது உள்ளார தான் போயிட்டு நம்ம வந்து பில் போட்டு வந்துட்டோம். நாளைக்கு வந்து வாங்கிக்க சொல்கிறாங்க. ஸோ 2 KD total bill. So இது நம்ம வந்து பே பண்ணிட்டோம். நாளைக்கு வந்து பில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து வாங்கிக்க வேண்டியதுதான். மொத்தம் வந்து 10 கிலோ. அது வந்து 5 கிலோ 5 கிலோவாக போட சொன்னாங்க. 5 5 கிலோவாக போட்டால் 4 தினார் ஆகும், மொத்தமாக போட்டால் தான் 2 கேடியில் பண்ணி தருவேன் அப்படின்னாங்க. அதனால் வந்து மொத்தமாகவே கொடுத்தாச்சு. சரி வாங்க இப்போ வீட்டுக்கு போயிட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். மணி 9 மணிக்கு நம்ம சாப்பிட்டோங்க.
আগে তো আমাকেই বুঝতো, খানা এলে আমাকে আগে বুঝতো, খানা এলে সব সাজিয়ে দিই।
சாம்பார் சாதம் இருந்தது, சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், கொய்த்திக்கு வந்து சாப்பாடு வெளியிலேருந்து வந்திருக்கு. 1 2 இன்னொன்று 3 வந்துச்சுங்க. ஒன்று எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் வீட்டில் கொடுத்தாச்சு. இப்போ இங்கே 2 வந்து 2 சஹான்னு இருக்குது. சஹான்றது பெரிய பிளேட்டு. ஸோ இந்த சஹான்னு மட்டன் சாப்பாடு. ஸோ ஃபுல்லாக வந்திருக்கு. இது இல்லாமல் குழம்பு தனியாக வந்துடும். இது வந்து மொராக்குன்னு சொல்லுவாங்க, அது தனியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் சாலடு ஒரு 3 பாக்ஸ் வந்துச்சு. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து நம்ம திவானி ஆள் வந்து பேக்கிங் பண்ணுறாப்புல எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு தலாசா, அதாவது இது சொல்லுவாங்க ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜில் போய் வச்சிடலாம். சாப்பாடு வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. அதனால் எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணி நம்ம போய் ஃப்ரிட்ஜில் போய் வச்சுட்டு வர போகிறோம். ஒரு 2 சாப்பாடு சமையக்காரர் எடுத்து வச்சுருக்காரு. அவர் இங்கே பக்கத்தில் பள்ளிவாசலில் போய் கொடுக்குறேன் அப்படின்ட்டு நான் கொஞ்சோண்டு சாலட் சாப்பிட்லான்ட்டு சாலட் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன்.
না খাবো কয়টা খাবো দেখি, কয়টা খাবো,
ஸோ இது பேக்கிங் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுவோம். இவ்வளோ சாப்பாடு வேஸ்ட் ஆகும் இல்லைன்னா. இவ்வளோ சாப்பாடும் இங்கே நம்ம வெளியில் கீழே கொட்டுறது, நம்ம அதில் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா அங்கே இல்லாதவங்க நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
ভালো ভালো ভাত আছে, ভালো ভাত।
அதே மாதிரி இந்த பைக் டெலிவரி பண்ணுறவங்க எல்லாமே வந்து அந்த சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரவங்க அந்த சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுவோம்.
হাবিব ভাই, ঘুমাইছেন?
ஹலோ மக்களே, ஒரு 5 பாக்ஸுங்க, 5 பாக்ஸ் வந்துச்சு, எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம 1 8 போயிட்டு இந்த சாப்பாடு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே வந்து இந்த சாப்பாட்டை நம்ம சொன்னோம் அப்படின்னாலே நம்மளை வந்து ஒரு சில பேர் வந்து மேலும் கீழும் பார்ப்பாங்க. அதாவது இப்போ வந்து கொய்த்திங்க வந்து சாப்பிட்றாங்க இல்லையா, இவ்வளோ பெரிய தட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டது அடுத்தது ஒரு பேட்ச் சாப்பிட்டோன்னே இன்னொரு பேட்ச் வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. அதாவது 2-3 தட்டு வந்துருச்சு அப்படின்னா எல்லாருமே உட்காந்து சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு தட்டு வந்தது அப்படின்னா ஒரு 10 4 பேர் உட்காந்து 5 பேர் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னா பின்னாடி அடுத்தது ஒரு 5 பேர் வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் நம்ம போய் உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்னாலே என்னது எச்சி சோறு சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க.
கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ எச்சி சாப்பாடு சாப்பிடுவீங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து எச்சி சாப்பாடு கிடையாதுங்க. சாப்பாடு பகிர்ந்து சாப்பிட்றது வந்து ஒரு ஃபேமிலியாக இருந்தால் இப்படி தான் உட்காந்து சாப்பிடணும், எல்லாரும் ஒரே தட்டில் சாப்பிடணும் அப்படின்றது தான் சொல்லி கொடுக்கறது. அதை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எனக்குமே கமெண்ட் வந்தது, எச்சி சாப்பாடுலாம் சாப்பிட்றீங்களா, ஏன் அவ்வளோ போய் கஷ்டப்படுறீங்க அப்படின்ட்டு. இது வந்து அந்த மாதிரி கிடையாதுங்க. இப்போ இந்த சொல்கிறீங்களே, எங்களே நம்ம வந்து வீட்டில் வந்து இவ்வளோ அழகாக நம்ம சாப்பிட்றதுக்கு இவ்வளோ இது சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜில் போய் வைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் எல்லார் வீட்டிலேருந்தும் வருங்க. அது வந்து சாப்பிட்டு வச்சது மீதி வரும், புதுசாக செஞ்சதில் மீதி வரும். ஸோ அது வந்து நம்ம சொல்ல முடியாது அது எப்படி இருக்குன்றதே. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் சாப்பாடு. அது வந்து எல்லாருமே புதுசாக செஞ்சு செஞ்சுலாம் வைக்க மாட்டாங்க. யார் வீட்லேயும் செஞ்சுலாம் புதுசாலாம் வராது. மீதமாகுது பாருங்கள், சாப்பாடு மீதமாகுது பாருங்கள், அந்த மாதிரி வர்றது தான் இங்கே வந்து வைப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து ஒரு 5 பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாப்பாடுமே அப்படி தான் எடுத்துகிட்டு வரோம். இது மீதி போன சாப்பாடு, மீந்து போனது நல்ல சாப்பாடு தான் எடுத்துகிட்டு வரோம். எதுவும் கெட்ட சாப்பாடு எதுவுமே யாருமே எடுத்துகிட்டு வந்து வைக்க மாட்டாங்க. இது நல்ல சாப்பாடு, அதனால எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம். சரி வாங்க அப்படியே போயிட்டு இதை வச்சுட்டு வருவோம். வச்சுட்டு அப்படியே நான் சொல்கிறேன். அங்கே வந்து ஒரு ஆள் நிற்கிறாங்க, அதனால் அப்படியே போயிட்டு இதை வச்சுட்டு வருவோம். ஸோ இதுதாங்க அந்த ஃப்ரிட்ஜு. நம்ம வச்ச சாப்பாடு வந்து இங்கே வண்டி நின்றுட்டு இருந்தது இல்லையா, அவங்களே வந்து இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து அவங்களே சாப்பாடு எடுத்துட்டாங்க. 2-3 வண்டி வந்துச்சு, பின்னாடியே வந்துட்டு அந்த சாப்பாடு வந்து எடுத்துட்டாங்க. ஒரு 4 சாப்பாடு இவரே எடுத்துட்டார். வெறும் சாப்பாடு தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வந்து கறி வந்து சுத்தமாக இல்லைங்க. கறி வந்து எல்லாமே காலி, கறி வந்து காலி ஆயிடுச்சு. கறி சுத்தமாகவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, நைட்டு சாப்பாடு இப்போ எப்படின்னா வேலைக்கு போவாங்க, இந்த நைட் டெலிவரி பாய்லாம் வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களாலாம் சாப்பாடு செஞ்சு எல்லாம் சாப்பிட முடியாது, அவங்களுக்கு டைமும் இருக்காது. அவங்க வந்து இந்த மாதிரி உங்கள் ஏரியாவாக போகிறாங்க இல்லையா, ஸோ ஏரியாவாக போகிறப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து சாப்பாடு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கிறதுல நல்ல சாப்பாடு தான், எதுவுமே வந்து கெட்டு போன சாப்பாடோ இல்லை வந்து நல்லா இல்லாத சாப்பாடோ அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கிறப்ப நிறைய பேர், அதாவது கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாகட்டும், அவங்க வந்து வெளியில் வேலை செஞ்சுட்டு லேட் நைட்டில் வர ஷிஃப்ட்டு மாதிரி வர அவங்க யாராகட்டும், அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பாடு கிடச்சிது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்ததுக்கு சாப்பிட்டு போவாங்க. அந்த இத்தனைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொய்த்தி சாப்பாடு தான் இருக்கும். அதாவது நம்ம டிரைவருக்கு செஞ்சதோ இல்லை வந்து வீட்டில் செஞ்சதோ அது எல்லாமே மீறவே மீறாது, சரிங்களா? கொய்த்தி சாப்பாடு, கொய்த்தி என்ன சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும். இந்த ஒரு வாட்டி சிக்கன் லாஹாம், அதாவது சிக்கன் மஜ்பூஸு, அது மாதிரி மட்டன் மஜ்பூஸு, இந்த மாதிரி வெரைட்டியான சாப்பாடு அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்ததில் வெறும் சாப்பாடு தான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்ததும் காலி ஆயிடுச்சு பாருங்க, வெறும் சாப்பாடு. ஸோ இதெல்லாமே வந்து இங்கே சாப்பாட்டுக்கு அலையிறாங்களான்னா அப்படி கிடையாது. இங்கே செய்கிற வேலை செய்கிற கஷ்டத்துக்கு நம்மளுக்கு இந்த சாப்பாடுலாம் கிடச்சதுன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இங்கே எடுத்துக்கிட்டு எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதனால தான் இப்போ நம்மளுக்கும் ஒரு டைம் கிடச்சிது, எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சிடறோம். ஸோ பாக்ஸ் போட்டு கொடுங்கன்னா பாக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா பாக்ஸுமே எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. அந்த ஒயிட் கலர் பாக்ஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அது பாக்ஸ் போட்டு கொடுங்கன்னா கொடுப்பாங்க, நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சிடறோம். கேட்டாங்க எதுவுமே சொல்ல மாட்டார் ஓனர், அவங்களும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வண்டியில் எடுத்துகிட்டு போகிறோன்றதால அதையும் கேட்க மாட்டாங்க, என்ன எடுத்துகிட்டு போகிற ஏது எடுத்துகிட்டு போகிற அப்படின்ட்டு. நம்ம எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறோன்றது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் யாருக்குமே சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க முடியாது, சரிங்களா? ஸோ யாருமே அப்படி பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் தான் வைப்போன்றது அவங்களுக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க இப்போ போயிட்டு அவ்வளோதான். இந்த டீ கடைக்காரனை மட்டும் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஆள் வந்து வெளியில் போயிருக்காப்புல, இன்னும் வரல, டியூட்டி முடிச்சுட்டு. ஸோ ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். லேட் நைட் தான் வருவார். அதனால் நம்ம தான் கூப்பிட்டு போய் விட்ற மாதிரி இருக்கும். கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து திவானி ஆளை வந்து கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. எப்பயும் போல் அந்த வீட்டாண்ட தான் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ நல்ல குளிர் எல்லாமே. இது பாருங்கள், திவானியா செட்டப்லாம் வெளியில் போட்டு இந்த மாதிரி தான் நம்ம வீட்லேயுமே திவானியா வெளியில் போட்டு உக்காந்துருக்கிறது. இது இல்லாமல் டேபிள் சேர்லாம் போட்டு வெளியில் உக்காந்துருப்பாங்க. மணி வந்து 10:30 ஆயிடுச்சுங்க. இப்போ போயிட்டு நம்ம வந்து தூங்க வேண்டியது தான். காலைல சீக்கிரமாக எழுந்துச்சி பெரிய பையனோட வண்டியை கழுவ வேண்டியது இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.